கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 61:3. நீர் எனக்கு அடைக்கலமும் சத்ருவுக்கு எதிரே பலத்த துருகமுமாய் இருந்தீர். சங்கீதக்காரராகிய தாவீது தேவனை தன்னுடைய அடைக்கலமாய் கொண்டிருக்கிறதை இங்கே அறிக்கையிடுகிறார். அது மட்டுமல்ல, தேவனானவர் பலத்த துருகமாய் தனக்கு இருப்பதாக, அதாவது சத்துருக்களுக்கு முன்பாக அவர் நம்புகிற ஆராதிக்கிற தேவனானவர் பலத்த துருகமாக, அதாவது இரும்பு கோட்டையாக அவர் இருக்கிறதாக இங்கே அறிக்கை செய்கிறார். அது மட்டுமல்ல, 4வது வசனத்துல இப்படியாக அவர் சொல்லுகிறார், நான் உம்முடைய கூடாரத்தில் சதா காலமும் தங்குவேன், உமது செட்டைகளின் மறைவிலே வந்து அடைவேன். ஆக தேவனுடைய கூடாரம் அவருக்கு அடைக்கலம், தேவனுடைய செட்டையின் நிழல் அவருக்கு பலத்த துருகமும் அடைக்கலமுமாய் இருந்திருக்கிறது. எனவேதான் அவர் சொல்லுகிறார், நான் உம்முடைய கூடாரத்தில் சதா காலமும் தங்குவேன், உமது செட்டைகளின் மறைவிலே வந்தடைவேன். நான் உம்முடைய கூடாரத்திலே தங்கும் பொழுது உம்முடைய பிரசன்னம் இருக்கிற செட்டையின் மறைவாகிய அந்த பரிசுத்த கூடாரத்துல, அந்த தேவனுடைய ஆலயத்திலே வந்து தங்கும் பொழுது நீர் எனக்கு அடைக்கலமாக இருப்பீர், நீர் எனக்கு பலத்த துர்கமாய் இருப்பீர், சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு அரணான கோட்டையாக பலத்த துர்கமாய் இருப்பீர் என்று அவர் இங்கே சொல்லுகிறார். எனவே பிரியமானவர்களே, நாமும் அவருடைய பிரசன்னம் இருக்கிற அவருடைய கூடாரத்தை சதா காலமும் வாஞ்சிப்போம். அங்கே நாம் சென்றடையத்தக்கதாக, அங்கே எப்பொழுதும் இருக்கத்தக்கதாக, அந்த மறைவிடத்தில் நாம் இருக்கத்தக்கதாக நாம் வாஞ்சிப்போம். அப்பொழுது தேவன் நமக்கு அடைக்கலமாகவும் நம்முடைய சத்துருக்களுக்கு எதிராக பலத்த துருகமாகவும் காணப்படுவார்.